பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு. உன் பின்னாட்கள்ல உனக்கு நன்மை வேணும்னா ஆண்டவர் இந்தந்த பாதையில தான் நடத்துவார். உன்னை சிறுமப்படுத்துவார், சோதிப்பார், கொள்ளிவாய் சர்ப்பம் பேசும், தீயையும் தண்ணீரையும் தூக்கி எறிவாங்க, நீ அவமானப்படுவாய். ஆனாலும் அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறபடியினாலே உன்னை கைவிட மாட்டார். நமக்கு பிடிக்காதது, நமக்கு எது கசப்பா இருக்குதோ அதுதாங்க மருந்து. பிள்ளைகளுக்கு என்ன தெரியாது, மருந்தை கொடுத்தா கசப்பு குடிக்காது, துப்பும், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஆனா என்ன பண்ணுவாரு, வாயை பிடிச்சி சங்கை வச்சு ஊற்றுவாங்க. அந்த காலத்தில் மருந்து ஊத்துறது பார்த்துருக்கீங்களா? அப்படியே வாயை பக்குவமாக பிடிச்சி சங்கில் எடுத்து அப்படியே வாயிலே போகாமல் தொண்டைகளே ஊற்றி விட்டுருவாங்க. சில நேரம் ஆண்டவர் அப்படி தான் பண்ணுவார். உங்களுக்கு பிடிக்காது, அப்படியே ரொம்ப வெறுப்பாக இருக்கும். ஆனாலும் அந்த பாதையில் நடத்துவார். கசப்பான மருந்து, ஆனால் நமக்கு அது பிரயோஜனமானது. ஹல்லேலூயா. அதனால் நாம் அவருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறோம்.